ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில் பேராசை பெருநஷ்டம்னு ஒரு கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த கதையில் அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். பாபுங்கிறவன் அண்ணனாக இருந்தான், கோபுங்கிறவன் தம்பியாக இருந்தான். இதில் கோபு வந்து திடீர் பணக்காரன் ஆயிட்டான். பாபுங்கிறவன் ஏற்கனவே கொஞ்சம் பணக்காரனாக தான் இருந்தான். ஆனால் இன்னும் தம்பியை விட அதிகமாக பணக்காரன் ஆகணும் அப்படின்ற ஆசையில் அவங்க மனைவி என்ன பண்ணாங்களாம், சரி பாபுக்கு திரும்பவும் கட்டிசோறு கொடுத்து அதை செய்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுமாரியே என்ன செஞ்சாங்களாம், போய் நீங்களும் அதேமாரியே வனதேவதை கிட்ட ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். அனுப்புனோடனே அதேமாரி பாபு என்ன பண்ணாங்களாம், காட்டு பக்கம் போனாங்களாம். அதேமாரி ஒரு மரத்தடியில் உக்காந்தாங்களாம். இந்த மாதிரி சாப்பாடு கேட்டோன்னா அந்த வனதேவதைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எலுமிச்சம்பழமும் வாங்கிட்டு வந்தாங்களாம். அப்போவும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வனதேவதை மூணு நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. கோபுக்கிட்ட சொன்ன மாதிரியே, நீனு என்ன நினச்சி எலுமிச்சம்பழத்தை தரையில் தேய்க்கிறியோ அதுவாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு வீட்டுக்கு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்தோடனே அவங்க மனைவியும் அவங்களும் என்ன பண்ணாங்களாம், ரொம்ப ஆசைப்பட்டு நீ தான் தேய்க்கணும்னு, இல்லை உடனே நான் தான் தேய்க்கணும்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து தரையில் தேய்க்க போகிற நேரத்தில் கணவர் என்ன சொல்லிட்டாராம், ஆமாம் உனக்கு ஒரே அவசரம் தான் எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தேய்ச்சோன்னா ஒரே மண்ணாங்கட்டியாக தான் போக போகுது அப்படின்ற சொன்ன நேரத்தில் என்ன ஆயிடுச்சு, அந்த அம்மா என்ன பண்ணாங்க, தரையில் தேய்ச்சாங்களாம், வீடு பூரா மண்ணாங்கட்டியாகவே வந்துருச்சாம். அட கடவுளே, பாத்தியா நான் சொன்னது இப்போ நடந்துருச்சு பாரேன், அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்களாம். சரி மனைவி என்ன பண்ணாங்களாம், சரி இந்தாங்க இந்த முறை நீங்களாவது தேய்ங்க அப்படின்னு சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை கணவன்கிட்ட கொடுத்தாங்களாம். கணவர் என்ன பண்ணாரா, வாங்கி தேய்க்க போனாங்களாம். தேய்க்க போகிற நேரத்தில் நானாச்சும் மண்ணாங்கட்டின்னு சொன்னேன், உங்களுக்கு அது கூட கிடைக்காது, தலைமுடி தான் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்களாம். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரையே நிறையா முடி வந்துருச்சான் அந்த வீடு பூரா. அட கடவுளே, என்னது இது ஒரு சோதனை, சரி இன்னும் ஒரு முறை இருக்குது, அதுலையாவது நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீனும் வேண்டாம் நானும் வேண்டாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த எலுமிச்சம்பழத்தை தரையில் தேய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இப்போ மட்டும் தேய்ச்சா என்ன கிடச்சிட போகுது, ரெண்டு பேரும் இந்த மண்ணாங்கட்டியும் இந்த தலைமுடியும் வச்சுக்கிட்டு தெருவில் பிச்சைக்காரங்களாக தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கிட்டே தேய்ச்சாங்களாம் பாருங்க. உடனே வந்த செல்வமும் எதுவுமே இல்லையாம், வீடும் அந்த மாதிரி குப்பையாக போயிடுச்சான்.
தெருவில் இருக்கிற மாதிரி பிச்சைக்காரங்களாவே ஆயிட்டாங்களாம். அட கடவுளே, இந்த நிலமை நமக்கு தேவையா? இது ஒரு பேராசை தானே. தம்பியாவது நல்லா இருந்திருப்பான், நம்ம வந்து அவனை பார்த்து இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினச்சி இந்த மாதிரி ஆளாயிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு பாருங்களேன். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.